வணக்கம். sengottaiyan பரபரப்பு அடங்கும் முன்பே அடுத்த முக்கிய புள்ளிக்கு போன் போட்ட நடிகர் Vijay. வெளியான பரபரப்பு தகவல், அரண்டு போய் நிற்கும் அரசியல் கட்சிகள். அப்படி Vijay அவர்கள் யாருக்கு போன் போட்டு வர சொல்லியுள்ளார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஐந்து மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் தற்போது தமிழக அரசியல் களம் சூடுபிடித்து விட்டது.
குறிப்பாக
நடிகர் Vijay யின் அரசியல் வருகையை அடுத்து அரசியல் களத்தை தீர்மானிக்க முடியாமல் அரசியல் நோக்கர்களே திணறி போய் வருகின்றனர்.
இந்த நிலையில்
அதிமுகவின் மிக முக்கிய புள்ளிகளுள் ஒருவராக இருந்த sengottaiyan அவர்களும் தற்போது Vijay யின் தவெகவில் இணைந்து விட்டார்.
மேலும்
ஓபிஎஸ், டிடிவி தினகரன் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பிரமுகர்களும் Vijay கட்சியில் இணையிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இதெல்லாம்
ஒருபுறம் இருக்க, தற்போது தவெக தலைவர் நடிகர் Vijay அவர்கள் துணிச்சலான முடிவு ஒன்றை எடுத்திருக்கிறார்.
அதாவது
தவெகவிற்கு பிரபல அரசியல் வியூக நிபுணர் prasanth kishore அவர்களை ஆலோசனை வழங்க மீண்டும் அழைத்திருக்கிறார் நடிகர் Vijay. பீகாரில் prasanth kishore அவர்களது கட்சி எதிர்பார்த்த வெற்றியை பெறாததால் அரசியல் தோல்வி குறித்த விமர்சனங்களை தற்போது எதிர்கொண்டு வருகிறார்.
இருப்பினும்
அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் நடிகரும் தவெக தலைவருமான Vijay அவர்கள் prasanth kishore அவர்களை அழைத்திருக்கிறார்.
அண்மையில்
prasanth kishore நடிகர் Vijay மற்றும் tvkவின் மூத்த தலைவர்களுடனான விரிவான ஆலோசனை நடைபெற்றதாக தகவல் வெளியாகியுள்ளது.
மேலும்
prasanth kishore அவர்கள் Vijay யுடன் போன் மூலம் பேசியதாகவும் கூறப்படுகிறது. பிரச்சார திட்டமிடல், வாக்காளர்களை சென்றடைதல், தகவல் பரிமாற்றம் மற்றும் அடிமட்ட அளவில் கட்சியை வலுப்படுத்தல் குறித்து இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இதுகுறித்து
தற்போது வரை அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் வெளியாகவில்லை என்றாலும் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் தேர்தல் வியூகங்களை வகுப்பதில் prasanth kishore முக்கிய பங்காற்றுவார் என்று கூறப்படுகிறது. பீகார் தேர்தலில் prasanth kishore அவர்கள் படுதோல்வி அடைந்திருந்தாலும் பல்வேறு மாநிலங்களில் தேர்தல் வியூகங்களை வடிவமைத்த பிரசாந்த் கிஷோரின் நீண்டகால அனுபவம் இன்னும் மதிப்புமிக்கது என்று Vijay அவர்கள் நம்புவதாக கூறப்படுகிறது.
குறிப்பாக
பீகார் தேர்தல் முடிவு வேறு, அரசியல் ஆலோசனை வேறு என்றும் அரசியல் போக்குகள், வாக்காளர்களின் நடத்தை மற்றும் பிரச்சார நிர்வாகம் குறித்த இவரது அனுபவம் முக்கியமானது என்று Vijay தரப்பினர் கருதுகின்றனர்.
மொத்தத்தில்
தேர்தல் நெருங்கும் நேரத்தில் Vijay யின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சி மின்னல் வேகத்தில் செயல்பட தொடங்கியுள்ளது.
இது
மற்ற அனைத்து அரசியல் கட்சிகளையும் மிகுந்த அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது.
sengottaiyan
அவர்களது பரபரப்பு அடங்குவதற்குள்ளாக அடுத்தபடியாக prasanth kishore அவர்களுக்கு போன் போட்டு அழைத்துள்ள Vijay அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.